மறைந்த rm veerappan அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தலைவர் Rajinikanth அவர்கள் நேரில் போயிருக்காங்க. தலைவருக்கு மிகவும் நெருக்கமானவர்களில் ஒருவர் தான் இந்த ஆர்எம்பி. இவருடைய மறைவுக்கு கண்டிப்பாக தலைவர் வந்து நேரில் போய் அஞ்சலி செலுத்தினா தான் அது கரெக்டாக இருக்கும், மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தலைவர் வந்து நேர்லேயே போய் அஞ்சலி செலுத்த போயிருக்காங்க. இவருக்கும் தலைவருக்கும் உள்ள பந்தம் வந்து 1990கள்லேயே ஆரம்பிச்சிருச்சு. பாட்ஷா திரைப்படத்தை இவர் தான் தயாரிச்சிருக்காரு. பாட்ஷா படத்தை தயாரித்ததோடு மட்டுமல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் நடந்திருக்கு. அதாவது 1995ஆம் ஆண்டு பாட்ஷா படத்தோட வெள்ளி விழா கொண்டாட்டத்துக்காக rm veerappan கலந்து கொண்ட போது தான் ஜெயலலிதாவுக்கு மட்டும் ஓட்டு போட்டால் இந்த தமிழகத்தை ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு தலைவர் பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அந்த காரணத்துக்காகவே அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா ஆர்எம் வீரப்பனை கட்சியிலிருந்து நீக்கினார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு rm veerappan வந்து எம்ஜிஆர் கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கினார். தலைவரால் தான் இவரை கட்சியிலேருந்து நீக்கினாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் கடைசி வரையும் கூட தலைவருடன் இவர் வந்து ரொம்பவே நட்புறவோடு தான் பழகிட்டு இருந்தார். ஏன்னா தலைவர் நல்ல மனிதர் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். தலைவரும் இவருக்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. தலைவர் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னபோது இவர்கிட்ட தான் போய் ஆசீர்வாதம் கூட வாங்கியிருந்தாங்க. மூத்த அரசியல்வாதி, தயாரிப்பாளர் அப்படின்னு நிறைய முகங்கள் இவருக்கு இருந்தாலும் இன்னைக்கு இவர் நம்மிடம் இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமான செய்தி தான். தலைவருக்குமே இது வருத்தமாக தான் இருக்கும். தலைவரோட ரசிகர்கள் சார்பாக அவரது ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்வோம்.